வணக்கம் நண்பர்களே, இன்னக்கு பிப்ரவரி எட்டு டுடிங் இஷுபாய் இந்திய பங்குச்சந்தையில இன்னக்கும் சரிவுதான். ரெண்டாவது நாளா தொடர்ந்து சரிவு. சென்செக்ஸ் டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி பாயிண்ட் ஒன்டா புள்ளிகள் குறைஞ்சு ஜெபடி ஆயிரத்தி தௌசண்ட் விவே டூ எயிட் பாயிண்ட் ஹக்ல முடிஞ்சுது. நிப்டியும் டைன்ச்சி டி பாயிண்ட் ஐஞ்சு புள்ளி கரிஞ்சு M T three thousand three three point three ஃபைவ்ல முடிஞ்சுது. சே இந்த சரிவு முதலீட்டாளர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்காங்கன்னு காட்டுது. நாளைக்கு ரிசர்வ் வங்கி வட்டி விகிதம் பத்தி முடிவு எடுக்க போறாங்க. அதுதான் எல்லாருக்கும் முக்கியமா இருக்கு. தொழில்நுட்ப துறையில் சில பங்குகள் மட்டும் சிறப்பா செயல்பட்டன. ஆற்றல் துறையில் பெரும்பாலான பங்குகள் சரிவை சந்திச்சன. சுகாதார துறையில் பங்குகள் நிலைச்சிருந்தன. மொத்தத்துல முதலீட்டாளர்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்துதான் முதலீடு பண்றாங்க. நாளைக்கு பிப்ரவரி செவர் ஈ அன்னைக்கு ரிசர்வ் வங்கி வட்டி விகிதம் பத்தி அறிவிக்க போறாங்க. அதனா எல்லாரும் கொஞ்சம் காத்திருக்காங்க. வட்டி விகிதத்தை zero point E five percent அளவுக்கு குறைப்பாங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதனால நம்ம நாட்டு பொருளாதாரம் கொஞ்சம் வேகமா முன்னேறும்னு எதிர்பார்க்கலாம். சந்தையில பணப்புழக்கத்தை சூட்ட ரிசர்வ் வங்கி என்ன செய்யும்னு பார்க்கணும். முதலீட்டாளர்கள் ரிசர்வ் வங்கி அறிவிப்பை எதிர்பார்த்து சந்தை நிலவரத்தை ஜிவா கவனிக்கிறாங்க. சந்தை சரிஞ்சாலும் சில கம்பெனிகள் நல்ல லாபம் சம்பாதிச்சிருக்கு. ஹீரோ மோட்டோகார்ப் நல்ல லாபத்தை அறிவிச்சதால அதுல ஷேர் விலை ஏறிடுச்சு. பாரதி ஏர்டெல்லும் நல்ல லாபம் அடைஞ்சிருக்கு. விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸும் சிறப்பான காலாண்டு ரிசல்ட்டால லாபம் அடைஞ்சிருக்கு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் நல்ல லாபம் அடைஞ்சிருக்கு. இன்போசிஸ் கூட நல்ல ரிசல்ட்டால லாபம் அடைஞ்சிருக்கு. சரி, இப்போ மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சில துறைகள் நல்லா வளர்ச்சி அடையுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு தொழில்நுட்பத்துறை தொடர்ந்து நல்லா செயல்படுது. புது புது கண்டுபிடிப்புகள் மக்களோட அதிகரிச்சுக்கிட்டே இருக்க தேவை இதுக்கு காரணம். இந்திய பங்கு சந்தை அடுத்த சில மாதங்கள்ல ஸ்திரத்தன்மை அடையும்னு நிபுணர்கள் கருத்து சொல்றாங்க. இது பொருளாதாரத்தையும் முதலீட்டாளர்களோட நம்பிக்கையையும் உயர்த்தும். சுருக்கமா சொல்லணும்னா, இப்போதைக்கு மார்க்கெட்ல சில சவால்கள் இருந்தாலும் நீண்ட கால அடிப்படையில நல்ல வறட்சி இருக்குன்னு நம்பலாம். சரி, இப்போ உலக சந்தை நம்ம இந்திய சந்தையே எப்படி பாதிக்குதுன்னு கொஞ்சம் பார்ப்போம். சமீபத்துல உலகத்துல நடக்கிற சில விஷயங்கள் எல்லா நாட்டிலையும் பண சந்தையில கொஞ்சம் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. நம்ம இந்தியாவும் இதுல இருந்து விதிவிலக்கு இல்ல. முதல்ல பெரிய பெரிய நாடுகளுக்குள்ள இருக்கிற அரசியல் பிரச்சனைகள் உலக பங்கு சந்தைகள்ல ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிச்சயமற்ற சூழ்நிலை நம்ம இந்திய சந்தையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தி முதலீட்டாளர்கள் கொஞ்சம் கவனமா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ரெண்டாவதா, உலகளவுல இருக்கிற எரிசக்தி பிரச்சனையும் ஒரு முக்கியமான காரணம். சப்ளை சங்கிலியில குளறுபடிகளையும் தேவை அதிகரிச்சதையும் பெட்ரோல் டீசல் விலை ஏகிடுச்சு. இது நம்ம இந்தியால போக்குவரத்து, உற்பத்தி மாதிரியான துறைகளை ரொம்பவே பாதிச்சிருக்கு. எரிபொருள் விலை ஏறினதா லாபம் குறைஞ்சு முதலீட்டாளர்கள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்கா மாதிரியான நாடுகளை வட்டி வீதம் அதிகரிச்சிருக்கு. இதனால நம்ம இந்தியா மாதிரியான வளர்ந்து வர நாடுகள இருந்து முதலீடுகள் வெளியேற ஆரம்பிச்சுடுச்சு. முதலீட்டாளர்கள் கொஞ்சம் பாதுகாப்பான முதலீடுகளை தேடுறதால நம்ம இந்திய சந்தையில கொஞ்சம் சரிவு ஏற்பட்டிருக்கு. இன்னொன்னு, உலக உல செமிகண்டக்டர் தட்டுப்பாடு தொழில்நுட்பம், ஆட்டோமொபைல் துறைகளை இன்னும் பாதிச்சுட்டே இருக்கு. நிறுவனங்களால எதிர்பார்த்த அளவுக்கு உற்பத்தி பண்ண முடியல. இது அவங்க பங்கு சந்தை மதிப்பையும் ஒட்டு மொத்த சந்தை நிலவரத்தையும் பாதிக்குது. கடைசியா, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில வளர்ச்சியும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளும் சந்தையில தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கணும்னு உலக நாடுகள் முயற்சி பண்றதால இந்தியால புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவனங்கள முதலீடுகள் அதிகரிச்சிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, ஆ ஆ உலக சந்தை நமக்கு சவால்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்குது. முதலீட்டாளர்கள் உலகத்துல நடக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்தி அது நம்ம இந்திய சந்தையை எப்படி பாதிக்கும்னு கணிச்சு முதலீடு பண்ணும். சந்தை நிலவரம் பத்தின தகவல்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டே இருப்போம். இன்னும் நிறைய தகவல்களுக்கும் நிபுணர்களோட கருத்துக்களுக்கும் எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. டிரெண்ட் கம்பெனிக்கு காலாண்டு ரிசல்ட் ஆ சரியில்ல, அதனால அதுல ஷேர் விலை இறங்கிடுச்சு. பிஎம்எல், எம்ஆர்எஃப் கம்பெனிகளுக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, அதனால அதுலயும் ஷேர் விலை குறைஞ்சிருக்கு. ரிசர்வ் வங்கி என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கணும். வட்டி விகிதத்தை குறைச்சா சந்தை கொஞ்சம் நல்லா இருக்கும். உல நிலவரத்தையும் கவனிக்கணும். அசோக் லேலேண்ட், என்பிசிசி கம்பெனிகள் எப்படி இருக்குன்னு பாருங்க.